ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு குட்டி கதை தான். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு பெண் தன் குடும்பத்தை விட்டு ஓடி வந்து ஒருவரை திருமணம் செய்து கொண்டாள். சிறிது நாளில் அவர் இறந்து விட்டார். அவள் ஒரு நண்பர் குடும்பத்தோடு அவர்களுக்கு வேலை செய்து கொண்டு வாழ்ந்து வந்தாள். அவள் வயதான பாட்டியாகிவிட்டாள். அந்த குடும்பத்தில் கடனும் வறுமையும் வாட்டியது. இதை எப்படி சரி செய்வது என்று யோசித்தாள். இளம் வயது பெண் போல மேக்கப் போட்டுக்கொண்டு பல வீடியோக்களை வெளியாக்கினாள். எல்லோரையும் வேலை வாங்குவது போல மிகவும் பணக்காரியைப் போல காட்டிக்கொண்டாள். அதை பார்த்த அமெரிக்காவில் வேலை பார்த்து வரும் இந்திய குடிமகன் அவளை விரும்பினான். தொலைபேசியில் அவளை அழைத்து பேசிக்கொண்டே இருப்பான். அவன் மிகவும் பணக்காரன் என்று கிராமத்தில் வீடு உள்ளது இந்தியாவில் என்று கூறி எனக்கு நாளை பிறந்த நாள் என்று கூறினான். அவள் சேர்த்து வைத்திருந்த பணத்தில் ஒரு லட்சம் ரூபாய் கிஃப்ட் வாங்கி அனுப்பினாள். அதை அவன் பெற்றுக்கொண்டான். பதினைந்து நாட்களுக்கு பிறகு பேங்கில் பணம் எடுக்க முடியவில்லை. பேங்க் லாக் ஆகிவிட்டது. உடனே ஐம்பது லட்சம் எனக்கு தேவை, அதை இரண்டு நாட்களில் திருப்பி அனுப்பி வைப்பேன் என்று கூறினாள். உடனே அவன் ஐம்பது லட்சத்தை அனுப்பி வைத்தான். உடனே அவள் பணத்தை பெற்றுக்கொண்டாள். அவள் மேக்கப்பை கலைத்து கொண்டு அவன் போன் அடித்து கொண்டே இருந்தான். ஆனால் அவள் போனை எடுக்கவில்லை. மெமரி கார்டில் அனைத்தையும் ஏற்றிக்கொண்டாள். அவள் வாழும் குடும்பத்தில் அவர்கள் அனைவரும் விஷம் குடிக்க முயன்றார்கள். அப்பொழுது அந்த சுட்டி கிழவி அவர்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்தது. அனைவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். சில மாதங்களுக்கு பிறகு தன் அண்ணன் மகனின் மகனுக்கு திருமணம். அதற்காக அண்ணன் மகன் வந்தார் பத்திரிகை வைக்க. பத்திரிகையை பெற்றுக்கொண்டது. பிறகு திருமணத்திற்கு சென்று வருவதாக கூறி கிராமத்திற்கு சென்றது. அவளின் அண்ணன் மகன் கிழவியை அழைத்து சென்றான். ஒரு மகன் வெளிநாட்டில் இருந்து வந்தவன் திருமணத்திற்கு ஒற்றுக்கொள்ள மறுக்கிறான். காரணம் தெரியவில்லை என்று அண்ணன் மகன் கூறுகிறான். நான் போய் பேசுகிறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். பேரனை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். அவனிடம் சென்று அமர்ந்து பேசுகிறாள். ஏன் திருமணத்திற்கு மறுக்கிறாய் என்று கேட்கிறாள். இவள் அனுப்பிய கிஃப்டை கையில் வைத்துக்கொண்டு அவன், நான் ஒரு பெண்ணை விரும்பினேன், நான் அவளை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினான். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சுட்டி கிழவி, சரி நான் வருகிறேன் என்று அண்ணன் மகனிடம் வருகிறாள். வந்து அந்த பென் டிரைவை கொடுத்து, இதை உன் மகனை போட்டு பார்க்க சொல், அவன் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வான் என்று சொல்லிவிட்டு ஓடி வந்து விடுகிறாள். அவனும் போட்டு பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். நம் பாட்டியா இத்தனையும் செய்தது என்று அவன் அதிர்ச்சி அடைந்தான். பிறகு பாட்டி ட்ரெயினில் அமர்ந்து சென்னைக்கு செல்கிறது. கிழவிக்கு அவன் போன் செய்து, இத்தனையும் செய்தது நீதானா கிழவி என்று அவன் கேட்டான். ஆமாம் பேராண்டி, பழசை மறந்துவிட்டு நீ நல்லபடியாக திருமணம் செய்து கொள் என்று கிழவி கூறுகிறது. அவன் தனியாக ரூமில் அமர்ந்து சிரிக்கிறான்.